ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று என் வாழ்க்கையில் மட்டுமல்ல, எல்லார் வாழ்க்கையிலும் சில விஷயங்களை நாம் யோசித்து பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னோடய வாழ்க்கையை நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எப்படின்னு கேட்டால், எனக்கு மூணு குழந்தைங்க, மூணு பேர். நான் கஷ்டப்பட்டு நிறைய சிறு வயதிலேயே என்னுடைய அம்மா அப்பா இறந்து விட்டார்கள். சிறு வயதுங்கிறது அஞ்சு வயசுலேயே எனக்கு அம்மா அப்பா கிடையாது, இறந்து விட்டார்கள். சரியாக கூட நினைவில்லை, எனக்கு தெரியாது, இறந்து விட்டார்கள். என்னுடைய பாட்டி தான் என்னை வளர்த்தாங்க. அதனால் நான் எப்படியோ என்னை பா அவங்க எங்கள் பாட்டிக்கு எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். என்னை எப்படியோ வளர்த்து கிளர்த்து என் கூட பிறந்த அண்ணனுங்க சந்திரபோஸ் மூத்தவர் ஒருத்தர், அவங்க எல்லாருமே இப்போ இல்லை, எல்லாம் இறந்து போயிட்டாங்க. இவங்க எல்லாம் வந்து அப்படி அன்று இருந்த சூழ்நிலையில் வசதியாக வாழ்ந்த குடும்பம். எங்கள் பாட்டி எல்லாம் வசதியாக வாழ்ந்தவங்க தான். ஆனால் என்ன என்ன நாங்கள்லாம் எங்கள் எங்கள் பெரியம்மாவோட பிள்ளைங்கள்லாம் தலையெடுக்க தலையெடுக்க கஷ்டங்கள் எங்களை நோக்கி வந்தது. அப்படித்தான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். அப்போது வந்து எங்கள் அண்ணனுங்கள்லாம் என்ன பண்ணிட்டான், அம்மா கிடையாது அப்பா கிடையாது, ஒரு ஒரு குழந்தைகளுக்கு தாய் தகப்பன் இல்லை என்றாலே அவங்க வழி தாறுமாறாக தான் போகும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தாறுமாறாக போகும். ரீசன் என்னென்னா, நம்ம கண்டித்து வளர்க்க அவங்கள ஆள் கிடையாது. என்னென்ன சிறு வயதில் எதை செஞ்சாலும் நம்ம செய்கிறது தான் கரெக்டுங்கிற எண்ணம் பிள்ளைகளுக்கு இருக்கும். எல்லாம் எனக்கும் சரி எங்கள் அண்ணனுங்களுக்கும் சரி, இன்றைக்கி உலகில் இருக்கும் அந்த வயசில் அவங்களுக்கு இது தப்புன்னு தெரியாது. இது தப்பு இது ரைட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது யார்? தாய் தகப்பன். அடுத்த நல்ல அறிவுரைகள் புத்திகளை சொல்கிறதுக்கு பள்ளி பள்ளிக்கூடங்கள் ஆசிரியர்கள் இருந்தாங்க. அப்போது இப்போது கூட அதில் கூட நமக்கு குறைகள் தான் இருக்கிறது. ஆசிரியர்களிடம் சொல்கிறேன், அதை பற்றியெல்லாம் அப்புறமா நம்ம பேசுவோம். அப்போது அப்படி இருக்கும்போது சொன்னாதான் பிள்ளைங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் சொல்கிறது, இந்த அறிவுரைகள் எல்லாம் அவங்க மைண்டில் செட் ஆகிடும். அப்போது அதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்க மனப்போக்கில் அவங்க எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இது வந்து ஒரு வழி நடத்துவதற்கு பிறந்த குழந்தைகளுக்கு நாம் தான் அந்த குழந்தைய பெற்றுக்கிறோம். அந்த குழந்தைங்களை கரெக்டான வழி நடத்துறதுக்கு ஒரு தாய் தகப்பன் கண்டிப்பாக தேவை. அது இல்லை, எங்களுக்கு அது இல்லை. அதுக்காக சொல்ல வரேன், எல்லாருக்கும் அந்த தவறுகள் நடந்துடாது. எங்களுக்கு நடந்துச்சு, அது என்னமோ தெரியல. நாங்கள் பிறந்த நேரங்கள் அப்படி. எங்கள் அண்ணனுங்கள்லாம் நாடக கம்பெனியில் போய் அந்த காலங்களில் அந்த காலங்களில் நாடக கம்பெனிகளில் ஒரு மரியாதைகள் இருந்தது தான், இல்லைன்னு சொல்ல இன்றைக்கி மாதிரி இல்லை, அன்றைக்கெல்லாம் இருந்தது. தொட்டு கூட நடிக்காத ஒரு காலங்கள் அப்போல்லாம். எங்கள் பெரியம்மா இருந்த காலங்கள்லாம் தொட்டு இப்போ நடித்தாலே ஃபைன் போட்டுருவாங்களாம், அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் நாளடைவில் கம்மி ஆயிடுச்சு. கொஞ்சம் கம்மியான காலங்களில் தான் எங்கள் அண்ணனுங்கள்லாம் போய் நாடக கம்பெனியில் இருந்தாங்க. நான் எங்கள் பாட்டி கூட இருந்தேன். அப்போது அந்த மாதிரி கஷ்டமே பார்த்து வளர்ந்தேன். சாப்பாடு கூட எனக்கு சரியாக கிடைக்காது. உண்மையை சொல்லப்போனால் சாப்பாடே இல்லாமல்லாம் இருந்திருப்பேன். ஒரு நாள் ஃபுல்லாகவே சாப்பாடு இல்லாமல் இருப்பேன். ரெண்டு ரெண்டு நாள் இல்லாமல் இருப்பேன். பசி தாங்காது எனக்கு. என்ன செய்யறது தெரியாது. ஏன்னா பசிச்சா என்ன பண்ணுறதுன்னு தெரியாத வயதில் நான் அப்படி இருப்பேன். ஏன்னா எங்கள் பாட்டி இருந்தாங்க. எங்கள் பாட்டியே வந்து அவங்க எண்பத்தஞ்சு வயசில் என்ன சமைச்சு எப்படி தடுமாறி, அதெல்லாம் அது ஒரு ஸ்டோரி. அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பசிக்கும் எனக்கு. அப்போது எதையோ ஒன்று தட்டு தடுமாறி பண்ணாலும் சாப்பாடு ரொம்ப பண்ண மாட்டாங்க எங்கள் பாட்டி. ஏன்னா அந்த காலங்களில் ஒரு அளந்து சாப்பிட்ணும், அளவோடு சாப்பிட்ணும். ஏப்பம் விட்டால் சாப்பாடு போட மாட்டாங்க. அதனால் நான் ஏப்பெல்லாம் விட பயப்படுவேன். சாப்பிடும்போது போதும் அவ்வளோதான் வயிறு ரொம்பிடுத்து இவ்வளோ தான் சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு மேலே எல்லாம் இருக்காது. அதெல்லாம் நம்ம ஓடி ஆடி விளையாடுற பிள்ளைங்களுக்கு பத்தாது. அப்போது அப்போது எதுவுமே ஒன்று பாருங்கள், கிடைக்கலங்கும்போது அதை தேடி ஓடும். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது மேலேயே கவனம் இருக்கும். அதுதான் மனித இயல்புன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி இருக்கிற காலங்கள். அதை வந்து சாப்பாட்டுக்கு லெவல் படி எங்கள் அண்ணனுங்கெல்லாம் ட்ராமா கம்பெனியில் இருந்ததுனால அங்கெல்லாம் வேலைகள் நடக்கும், ட்ராமா நடக்கும், சாப்பாடெல்லாம் கரெக்டாக இருக்கணும். எங்கள் பாட்டிக்கிட்ட கிடந்து நான் தான் சொல்லப்போனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் அண்ணனுங்களும் பட்டாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நானும் பட்டேன். நான் அதுக்கப்புறம் அந்த கஷ்டம் வந்து என் பிள்ளைங்களுக்கு வரக்கூடாதுன்னு அடித்து பிடிச்சி எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. எப்போது பதிமூணு வயசுலேயே கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அது வந்து அது அப்படியே வாழ்க்கை ஓடிச்சு. கல்யாணம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, எதை எதை எ- எதுக்காக நம்ம வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோம், எப்படி வாழணும், இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாத ஒரு காலங்கள். அதிகமாக டைம் போயிட்டுருக்கு. நான் அடுத்து இதை கண்டினியூவாக ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக நான் பேசுகிறேன். மனசு கஷ்டமாக இருந்ததுனால தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்து இது பார்ட் ஒன்றுன்னு வச்சுக்கோ, பார்ட் டூ அடுத்ததில் போடுறேன். ஓகே.